ஹாய், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணி வச்சுருக்கேன் என் வீட்டில், என்ன அநியாயம் பண்ணி வச்சுருக்கேன்னு பாருங்கள். ஒரே நிமிஷம், என்ன அநியாயம் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். மழை நேரம் இந்த பூவை நான் காய வச்சா, வீட்டில் காய வச்சா எங்கே காயும்? இது கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் காய மாட்டேங்குது, இப்படியே தான் இருக்குது. பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்க. இது காயிற நிலமையிலையா இருக்குது. ஊதுபத்தி பண்ணுறதுக்காக வச்சிருக்கிறேன், ஆனால் அது காய மாட்டேங்குது. காஞ்சாதான் நம்ம ஏதாவது பண்ணலாம் அப்படின்னா காயலை. என்ன பண்ணுறது இதை வச்சுட்டு? இந்த டைம் தான் நிறைய பூ வேற வந்துச்சு.
இது பூத்துச்சா? மொட்டு வச்சுச்சா?
உங்களுக்கு பூத்துச்சா? உங்களுக்கு பூத்துருச்சா?
எப்படி பூக்கும்?
அப்போ ஏன் என்கிட்ட கேட்குறீங்க? அவங்க கேள்வியை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நானும் அவங்களும் ஒரே டைமில் தான் நாங்கள் என்ன பண்ணோம், செடி வாங்கியிருக்கிறோம். ஓகே, அப்போ அந்த செடி இன்னைக்கு எதுக்குறா பூத்துருச்சா பூத்துச்சா? அங்கே சிரிப்பு தான்.
இன்னைக்கு அடுத்து என்ன பண்ண, சாவாண்ட ஏதோ ஒன்று சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இப்படி தான் சிரிச்சிட்டேன்.
நீங்கள் ஆன்னு சிரிச்சிருப்பீங்க. ஐயோ சாவு வீட்டில் போய்.
ஆ
அப்புறம்
போஸ்டில் போடாத,
இல்லை சொல்லுங்க, எதுக்கு சிரிச்சிங்க? அப்படி எதுன்னு சிரிச்சிங்க?
ஏதோ ஒன்று சொன்னாங்க சிரிச்சேன்.
ஏங்க சாவு வீட்டில் போய் சிரிச்சிருக்காங்க, இவங்களை என்னங்க பண்ணலாம்? அவங்க சிரிப்பே எப்படி தெரியுமா? ஏதாவது சொன்னோன்னா அப்படி சிரிச்சிருவாங்க. சரியா? அவங்க சிரிப்பு தாங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரியா? சாவு விட்டு போயிட்டு அங்கே போய் யாரோ ஏதோ சொன்னாங்கன்ட்டு காணு சிரிச்சிருக்காங்க. அடிக்காம விட்டுருக்காங்க பாருங்க இவங்களை. அது இப்போ தெரியாது, 16எல்லாம் தாண்டின பிறகு உங்களை சொல்லுவாங்க பாருங்க,
குமார் பொண்ணுக்கு எப்படி சிரிச்சா தெரியுமா நீ?
எப்படி அவங்க வந்திருந்து சிரிச்சாங்க தெரியுமா?
எப்படி சிரிச்சா தெரியுமா?
அப்போ நம்ம வீட்டில் சாவுன்னு இருந்தால் அவங்களுக்கு அவ்வளோ சிரிப்பா, அந்த மாதிரி பேசுவாங்க.
சிரிப்பாங்க.
கண்டிப்பாக பாருங்களேன்.
ஆமாம்.
எங்க அவங்க மனசில் வஞ்சகெல்லாம் வச்சுட்டுலாம் அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க. அவங்க இயல்பே அதுதான். நம்ம சில நேரம் ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லியிருப்போம், சிரிச்சிருப்போம், நம்ம சிரிச்சுக்கிட்டு அப்படி போயிடுவோம்ல. இவங்க என்ன பண்ணுவாங்க, அதை ஒரு மணி நேரம் தாண்டி கிச்சனில் போய் நிற்பாங்க. நின்றுக்கிட்டு நம்ம இங்கே ஏதாவது வேலை பார்த்துட்டு போ ஒரு சவுண்டு கேட்கும் பாருங்க. என்னடா இவங்க தன்னால் ஏதோ ஃபோனில் சிரிக்கிறாங்களான்னு பார்த்தா சமையல் தான் பண்ணிட்டு இருப்பாங்க. சிரிப்பாங்க, சிரி செம்மையாக சவுண்டு கேட்கும். ஓடி ரூமுக்குள்ளே வந்து வெளியே வந்து பார்ப்பேன், எதுக்கு சிரிக்கிறீங்க? இல்லைம்மா அந்த கதையை நினச்சேன் சிரித்தேன் அப்படிம்பாங்க. என்ன சொல்கிறது பாருங்க. பார்த்தா பாவம் போல இது. ஆனால் பாவம்லாம் இல்லைங்க, செம்ம கேடி அக்கா. அதுக்கும் சிரிக்கிறாங்க, அதுக்கும் சிரிக்கிறாங்க பாருங்க. செம்ம கேடினா கோவம் தானே வரணும், சிரிக்கிறாங்க பாருங்க.
ஆமாடி. கேடியோ கேடியோ.
பாவங்க, ரொம்ப நல்ல குணம்னு தான் சொல்லுவேன். சரியா? சிலவங்கள மாதிரி இந்த ஹெட் வெயிட்டாக வந்துருக்கிறது, நம்ம வேலை உண்டு நம்ம கடமை செய்துட்டு ஓடுவோம் அப்படியெல்லாம் இல்லை.
ஐயோ கடவுளே.
அவங்க வீட்டில் எப்படியோ அப்படி தான் பண்ணுவாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கள.
அதான் முடிஞ்சு நான் போய் அந்த ஆள் வலி பண்ணுறேன். தேங்காய் நல்லா இல்லை, தேங்காய் தூக்கி போட்டேன்.
சரி, நாளைக்கு நம்ம படத்துக்கு போகலாமா?
ஒரு மாதிரி ஒரு அழுவுன இதுவாக இருக்குது, உடம்பு பெற்றோம்.
அக்கா கேட்டது கேட்கல, நாளை படத்துக்கு போகலாமா?
ம். ஆனால் போம்மா, என் படமே காரி முயுது. பார்த்து பார்த்து
சிரிப்பீங்க.
பார்த்துக்கு போகிறாங்க.
ஓகேங்க. இப்போ என்ன அப்படின்னா இதுதாங்க, இது காயவே மாட்டேங்குதுங்க பாருங்க. இந்த பூ அப்புறம் ரோஜா இதழ் வந்து அதுவும் காயலை. அதையுமா சேர்த்து ஊதுபத்தி பண்ணணும். ஊதுபத்தி பண்ணுறப்போ உங்களுக்கு ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு எதிர்பார்க்கிறேன். ஆனால் காய மாட்டேங்குது. நான் என்ன பண்ணுறது சொல்லுங்கள். சாணம் வந்து இங்கே சென்னையிலலாம் எடுக்க முடியாதுங்க. என்னென்னா அவங்க வீட்டில் எப்போ சாணம் போட்டு இது பசுமாடா காளை மாடா காளை மாட்டு சாணமான்னு கண்டுபிடிக்க முடியாது. ரோட்டில் கிடந்து எடுக்க முடியாது. ஏன்னா அது பசுமாடா காளை மாடான்னு தெரியாது. ஓகேவா? ஒன்று. ரெண்டாவது என்ன, எதுவாக இருந்தாலும் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை தான். ஆனால் வந்து பசுமாட்டு சாணம் அப்படின்னா லட்சுமிக்குடைய ஒரு இது நல்லது வீட்டில் ஊதுபத்தி பண்ணுறது. அதனால தான் நான் பசுஞ்சாணம் இனி என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஊரில் இருந்து எடுத்து காய போட்டு சாணம் எடுத்து கொடுத்து விட போகிறேன். கொடுத்து விட சொல்ல போகிறேன். வேறு வழியே இல்லை. அது வந்ததுக்கப்புறம் இந்த பூவெல்லாம் காஞ்சதுக்கப்புறம் எல்லாம் வச்சு உங்களுக்கு நான் கண்டிப்பாக ஊதுபத்தி இது பண்ணுறது, பஞ்சகாவிய விளக்கு எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து போஸ்ட்டு போடுறேன். ஓகே, பாய்ங்க.